ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுடன் பள்ளிவாயிலில் அமர்ந்து இருக்கும்போது அங்கே முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அச்சபைக்கு சமூகமளித்தார்கள். முசாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அணிந்திருந்த ஆடையானது கிழிந்து இருந்தமையினால் அது தோலினால் தைக்கப்பட்டிருந்தது. இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசாப் ரலி அவர்களின் முன்னைய வாழ்க்கை நினைவு கூர்ந்து அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வெளிப்பட்டன. பின்பு பின்வருமாறு கூறினார்கள்: இந்த முசாபை நான் மக்காவில் பார்த்திருக்கின்றேன். அவரை போன்று குறைசி இளைஞர்களை நான் பார்த்ததில்லை. அவர் மக்காவில் ஆடம்பரமாக வாழ்ந்தவர். அவர் குறைசி இளைஞர்களிடையே சிறந்த விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்தவர், சிறந்த உணவுகளை உட்கொண்டவர். இவர் மக்காவில் அழகான வசீகரமான இளைஞர். இவர் ஒரு பாதையில் நடந்து சென்றால் இவர் பயன்படுத்திய வாசனை திரவியமானது நீண்ட நேரம் அப்பாதையில் செல்பவர்களால் உணர முடியும். பிறகு அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அதையெல்லாம் துறந்து தன் நபியின் சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். பின்னர் முசாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போரில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒரு கம்பளி துணியை தவிர இவ்வுலகில் எதையும் விட்டுச் செல்லவில்லை.